ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நீண்ட நாள் போராட்டத்திற்கு நான் ஒரு முடிவு தரப்போகின்றேன். அந்த முடிவு ஒரு அதிசயத்தில் தான் முடிய போகின்றது. அத்தனை வெற்றிகளாக உன்னை வந்து குவிய போகின்றது. நீ பல நாட்களாக முயற்சி செய்தும் உன்னால் முடியாத காரியமும் இப்பொழுது முடிய போகின்றது. நீயும் இதைத்தானே எதிர்பார்த்து இருந்தாய். எனக்கான அதிசயம் எப்பொழுதுதான் சாயப்பா நடக்கும் என்று கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? அதனால் தான் என் பிள்ளையோட ஆசையை நிறைவேற்றவே அப்பா நான் இப்பொழுது வந்து இருக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை தீப ஒளி போல சுடர்விட்டு பிரகாசிக்க போகின்றது. நீ என்னை தேடி வரவில்லை என்றாலும் நான் உன்னை நிச்சயமாக தேடி வருவேன். அதற்காக என்னை பார்க்க முடியவில்லையே என்று நீ வருத்தப்பட தேவையில்லை. நான் எப்பொழுதும் உன்னை சுற்றியே இருக்கின்றேன். உன்னுடைய அனைத்து காரியத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னுடைய விடாமுயற்சிக்கு நான் பெரிதும் பாராட்டுகின்றேன். நீ மற்றவர்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்ற நல்ல குணம் உன்னிடத்தில் நிரம்பி இருக்கின்றது. உன்னுடைய நற்குணத்திற்குத்தான் நீ நீண்ட நாட்களாக போராடிய ஒரு முடித்து கொடுக்க நான் முடிவு செய்து விட்டேன் தங்கமே. நீ இவ்வளவு நாட்களாக உன்னுடைய வாழ்க்கையில் கரடு முரடான பாதையை மட்டும்தான் சந்தித்து வந்தாய். இனி அவ்வாறு இருக்காது. உன்னுடைய காரியத்தின் அனைத்து தடையும் விலகிவிடும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.